வாங்க என் அன்பு மக்களே, உங்கள் வாழ்க்கையை சிறிது மாற்றலாமா? நம்ம YouTube பயணத்தில் ஒரு சின்ன முயற்சி தான். நீங்கள் உங்கள் மன வலிமையை வளர்த்துக்கோங்க. ஏன்னா அது உங்கள் தன்னம்பிக்கையை தான் உங்கள் உண்மையான சக்தி. YouTube வரத்துக்கு முன்னாடி லைஃபு ஒரு பேட்டர்ன் மாதிரி தாங்க நம்மெல்லாம் இருந்தோம். ஆண்கள்லாம் வேலைக்கு போனாங்க, பிள்ளைங்க ஸ்கூல் காலேஜுன்னு போவாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்லாம் பார்த்திங்கன்னா சமையல், பசங்களை கவனிக்கணும், ஸ்கூல் கூப்பிட்டு போகணும், வரணும், இப்படி தாங்க போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படியே தலைக்கீழ மாறிடுச்சு மக்களே. வீட்டில் இருக்கிற அம்மாக்கள்லாம் YouTube start பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோலாம் போட்டு அட்டகாசமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி மெடிக்கல் பற்றியெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த YouTube வந்ததுக்கப்புறம் சர்ஜரினா என்ன, அனஸ்தீசியானா என்ன, அது மட்டும் இல்லை நம்ம டயபெட்டிக்கு என்ன சாப்பிட்லாம், இந்த மாதிரி பல விஷயங்கள் உலகத்தில் நடக்கிற எல்லா நாடுகளில் இருந்த விஷயங்களும் நாம் இன்றைக்கி இந்த யூடியூப்பில், சோஷியல் மீடியாவான இந்த யூடியூப்லேயும் நாம் இப்போல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்துக்கோங்களேன். போன வீடியோவில் உங்ககிட்ட நான் ஒன்று சொன்னேன், ஞாபகம் இருக்கா? யோசிச்சு பாருங்கள். யோசிச்சிங்களா? ஞாபகத்துக்கு வரலையா? YouTubestart பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் சில பேர்லாம். சரிங்க, அப்படி ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கும் இனிமே ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கும் ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லணும்னு தோணுது, உங்களை மோட்டிவேஷனும் படுத்தணும், யூடியூப்க்கு சின்ன டிப்ஸும் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. அதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நான் நர்ஸு, ஆனால் நான் நர்ஸாக இருக்கேன். ஆனால் நான் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு வீடியோ, அது கூட அந்த வாரத்தில் கொஞ்சம் அந்த ரெண்டு வாரத்தில் ஏதாவது ஒரு ரெண்டு நாளில் போடுவேன். ஏன்னா என் டைமிங் அப்படி இருக்கும். நான் டியூட்டிக்கு போயிட்டு வந்து இதெல்லாம் செஞ்சு போடுறதுக்கு. ஆனால் நான் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, என்ன மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது, என்ன நீங்கள் கம்பேர் பண்ணவே கூடாது, சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடணுங்க. அதாவது சில பேர் சொ நானே சில ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். சில பேர் நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் என்ன நான் இப்போ என்ன யோசிச்சது என்னென்னா, நீங்கள் வந்து தினமும் வீடியோ போடுங்க. தினமும் வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் போட்டால் போதுங்க. நீங்கள் என் அதாவது நீங்கள் ஒரு ஆயிரம் subscribes, four thousand watch hours வாங்குகிற வரைக்கும் கொஞ்சம் பால் மாறாமல் வீடியோ போட்டுட்ருங்க, சரிங்களா? இது என் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு தர வேண்டிய ஒரு விஷயந்தான், சரிங்களா? அதுக்கப்புறம் வேணால் நம்ம ரெண்டு வீடியோ மூணு வீடியோவாக நம்ம அதை மானிட்டேஷன்லாம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வாங்குவீங்க மானிட்டேஷன், நீங்கள் பணம் சம்பாதிப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? அடுத்த டிப்ஸு, மா அதாவது இப்போ வீடியோ டைமிங், நிறைய பேர் வந்து வீடியோ டைமிங் என்னன்னு நிறைய பேர் வந்து நிறைய சேனலில் கேட்டிருக்காங்க, அவங்களும் பதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், சாயந்தரத்தில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். சென்னையில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வரைக்கும் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், தமிழ்நாடு ஃபுல்லாக. சென்னையில் நான் ஷேர் ஆட்டோலேயும் பஸ்ஸுலேயும் ட்ரெயின்லேயும் போகும்போது மக்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கறது யூடியூப்பில் ஃபுல்லாக ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும், அதுக்கு மேலேயும் பார்க்கலாம், சரிங்களா? நான் பார்க்குற டைமை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ அந்த டைமை நீங்கள் சாயந்தரத்தில் ஈவினிங் டைம் சிக்ஸ் டு நைன்குள்ளே உங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணுங்கள், சரிங்களா? ஆனால் நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ ரொம்ப போடாதீங்க, லாங் வீடியோ ஃபைவ் மினிட்ஸ்க்கு போடுங்க, ஓகேவா? அடுத்தது என்ன டிப்ஸ் சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன கண்டென்ட் கொடுக்குறீங்கன்றது முக்கியம் இல்லைங்க, ஜென்யூனாக போடுங்க. உண்மையை ஒரு வீடியோ கொடுக்கும்போது மக்கள் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க, நிஜமாக ஷியோராக நான் சொல்கிறேன், சரிங்களா? நானே அப்படி தான் பார்ப்பேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொன்று சொல்கிறேன் பாருங்களேன். எல்லாரும் சம்பாதிக்கணும்னு நினச்சி அடுத்தவங்களை குறை சொல்லி குறை சொல்லி ஒரு வீடியோ போடுறாங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். தயவுசெய்து அந்த மாதிரி ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்யாதீங்க. மக்களை என்டர்டெயின் பண்ணுற மாதிரி செய்யுங்க. ஆனால் அடுத்தவங்களோட லைஃப்பில் தயவு செய்து விளையாடாதீங்க. இன்றைக்கி சம்பாதிக்கணும்னு நிறைய பேர் இதை செய்கிறாங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்படி நம்ம சம்பாதிக்கிறது நமக்கு எப்போவுமே நிலைக்காது. அது மட்டும் நல்லா மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று, டேக்ஸு, description, வீடியோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. தம்ப்நெயில் அதை விட ரொம்ப முக்கியம். கண்டென்ட்க்கு ஏற்ற மாதிரி தம்ப்நெயில், ஹெட்டிங் எல்லாம் கொடுங்க. தம்ப்நெயில் ஹெட்டிங் ரொம்ப நல்லா அழகாக கொடுங்க. அதெல்லாம் நான் எப்படி கொடுக்கணுன்னு வர வர வீடியோவில் தம்ப்நெயிலுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். title, description இதெல்லாம் தனித்தனி வீடியோவாக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், சரிங்களா? எனக்கு டைம் கிடைக்கும் போது நான் உங்களுக்கு நிச்சயமாக போடுவேன், சரிங்களா? அதன் பிறகு ஒரு குழு நடத்துகிறாங்க எங்களோட நண்பர்கள் தெரிஞ்சவங்கெல்லாம். தம்ப்நெயில், description, tax இதெல்லாம் வந்து ஒரு பெய்ட் சர்வீஸாக பண்ணிகிட்ருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க என்னோடய ஃபோன் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடலாம், சரிங்களா? பெய்ட் சர்வீஸ் தான் பண்ணுறாங்க. ரொம்ப கம்மியானதாக தான் செய்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் சம்பாதிக்க தான் YouTube சேனலுக்கு வந்திருக்காங்க. அதை உணர்ந்து தான் அவங்க ஒரு ஒரு கம்மி பெய்ட் சர்வீஸ் தான், ரொம்ப கம்மி தான். நீங்கள் கா டிஸ்கிரிப்ஷன்லேருந்து ஃபோன் நம்பரை எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் அந்த குரூப்போட நான் உங்களுக்கு சொல்லிவிடுறேன், சரிங்களா? உங்கள் கண்டென்ட்டை நீங்கள் கொடுக்கணும். என்ன கொடுக்குறீங்கன்னு ஒரு மெயின் தீம் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? இதுதான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் தூங்கும் போதும் கூட யூடியூபுக்காக ஐடியாவை யோசிச்சுட்டே இருங்க, சரிங்களா? நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான், no mic, no camera, no beauty, no education. YouTube நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். திரும்பவும் சொல்கிற மக்களே, உண்மையை தான் நான் சொல்கிறேன். சில பேர் சாதிக்கலைன்னு நினைக்கிறாங்க, அது என்ன அவங்க தப்புன்னு தெரியல. ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல மதன் கௌரி மாதிரியோ விஜே சித்து இவங்க மாதிரிலாம் நீங்கள் நிச்சயமாக ஒரு பெரிய ஆளாக வரலாம். எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? யூடியூப்பில் யூடியூப்பில் சாதிக்கணும்னு நினச்சா இப்போவே ஆரம்பிச்சிடுங்க. உங்கள் குரல் யாருக்கெல்லாம் தேவைப்படும்னு சொல்ல முடியாது. வாங்க, உங்களோட வாழ்க்கையை மாற்ற போகிற அந்த யூடியூப் சேனலை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். உங்களோட பேசினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்க பயன்பெற ஷேர் பண்ணுங்கள். God bless you to all.